ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க இந்த டெட் எக்ஸாமுக்கான யூனிட் 1 தான் வந்து நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட யூனிட் 1 வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்னொரு 1 or 2 videos வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு வந்து கிடைச்சிருங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதனோட கண்ணு பார்த்தோம். அதாவது க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டோட meaning, concepts and principles of growth and development difference. ஓகேங்களா? So difference between growth and development இது வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் impact of nature and nurture on child development. ஓகேங்களா? ஸோ மரபு மற்றும் வளர்ப்பு, அதாவது சூழ்நிலைகள், இது ரெண்டும் சார்ந்து எப்படி வந்து ஒரு வளர்ச்சி வந்து இது பண்ணுது அப்படின்றத வந்து இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு நாங்கள் சிலபஸும் கொடுத்துட்டேன், அப்போ தான் நம்ம கரெக்டாக போயிட்டு இருக்கோன்றது உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வளர்ச்சி சார்ந்த மரபு ஆய்வுகள். ஸோ மரபியல் தான் வந்து ஒரு வளர்ச்சி வந்து நிர்ணயிக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சில ஆய்வுகள் வந்து நடத்தியிருப்பாங்க. அந்த ஆய்வுகளை தான் நம்ம வந்து முதல்ல பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது காலிகா குடும்ப ஆய்வு. இதுல இருந்து ஆல்ரெடி எக்ஸாம்ல கொஸ்டின் வந்திருக்கு, டெட் எக்ஸாம்ல இதுல இருந்து கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ காலிகா குடும்ப ஆய்வு. ஓகேங்களா? ஸோ யார் பண்ணியிருப்பார் அப்படின்னா HH காட்டார்ட் அப்படின்றவர் தான் வந்து இந்த ஆய்வை வந்து மேற்கொண்டிருப்பாரு. ஸோ இதுல அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா காலிகாக் அப்படின்ற ஒரு ராணுவ வீரர் எடுத்துன்னு இருப்பாருங்க. அந்த ராணுவ வீரர் என்ன பண்ணியிருப்பாரு, அவரோட மனைவி, அதாவது மனவளர்ச்சி குன்றிய ஒரு மனைவி இருப்பாங்க. அந்த மனவளர்ச்சி குன்றிய ஒரு மனைவியை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இவர் வந்து வழித்தோன்றல வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. அதுல 480 பேர்ல வெறும் 48 பேர் தான் வந்து சராசரி அறிவுடையவர். அப்படின்னா 10%, 480 பேர்ல 10% மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா சராசரி அறிவுடையவர்களா இருந்திருக்காங்க. ஓகேங்களா? மீதி 432 பேர் ஏதோ ஒரு குறைபாடோட இருந்திருக்காங்க. ஓகேங்களா? அதே இன்னொரு மனைவியான சராசரி ஒரு அறிவுடைய ஒரு மனைவி எடுத்து ஆராய்ச்சி பண்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுல 49% பேர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுடையவங்களா வந்து இருந்திருக்காங்க. ஸோ இது மூலமா அவர் என்ன பண்றாரு, அப்போ ஒருத்தவங்களோட அந்த அறிவுத்திறனா இருக்கட்டும், ஒருத்தவங்களோட அந்த இதுவாக இருக்கட்டும், எல்லாமே எது நிர்ணயிக்குது, அவங்களோட மரபு நிலை தான் வந்து நிர்ணயிக்குது அப்படின்ற முடிவுக்கு வந்து இவர் வந்து வந்திருப்பாரு. ஓகேங்களா? அப்போ காலிகாக் அப்படின்ற ராணுவ வீரர் வந்து ஆராய்ச்சி பண்ணவர் யாருன்னு கேட்டாலும் HH Carter. ஓகேங்களா? ஸோ மொத்தம் எவ்வளவு பேர் மன வளர்ச்சி கொண்டவங்களை எடுத்திருக்காரு அப்படின்னா 480 பேர் மன வளர்ச்சி குன்றிய அந்த மனைவியோட அந்த வழித்தோன்றல் எடுத்து பார்க்குறாரு. அதுல வெறும் 48 பேர் தான் வந்து அறிவுடையவங்களா இருக்காங்க. மீதி 432 பேர் வந்து மனவளர்ச்சி கொண்டவங்களா வந்து காணப்படுறாங்க. இதே சராசரி அறிவுடைய இன்னொரு மனைவி எடுத்து ஆராய்ச்சி பண்றப்போ அதுல கிட்டத்தட்ட 50% கிட்டத்தட்ட என்ன பண்றாங்க, அறிவுடையவர்களா வந்து இருக்காங்க. அப்போ மரபு தான் வந்து நிறைய நிர்ணயிக்குது அப்படின்ற முடிவுக்கு இவர் வர்றாரு. அடுத்து நம்ம பார்க்க போறது ரெண்டாவது பிரான்சிஸ் டால்டன் ஆய்வு. என்னதுங்க? பிரான்சிஸ் கால்டன். சாரிங்க, இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்கே, நான் பிடிஎஃப் கொடுக்குறப்ப மாத்தி கொடுத்துட்றேன். பிரான்சிஸ் கால்டன் ஆய்வு. ஓகேங்களா? ஸோ பிரான்சிஸ் கால்டன் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வை வந்து மேற்கொண்டிருப்பாரு. இதுல இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 800 ஆங்கில குடும்பங்கள். ஓகேங்களா? ஒரு 800 ஆங்கில குடும்பங்கள் எடுத்து அதுல 977 மேதைகளோட உறவினர்களை ஆராய்ஞ்சிருப்பார். ஸோ அதில் இருக்கக்கூடிய 977 மேதைகள் அவங்களோட உறவினர்களை என்ன பண்ணியிருப்பார், ஆராய்ஞ்சிருப்பார். அப்படி ஆராயிறப்போ அதில் 537 பேர் என்னவா இருந்திருப்பாங்க. ஸோ அதில் வந்து 537 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேதைகளாகவும் புகழ்மிக்கவர்களாகவும் வந்து இருந்திருப்பாங்க. இதே சராசரியா இருக்கவங்களை வந்து எடுத்து பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் மட்டுமே வந்து புகழ்மிக்கவர்களாக இருந்திருப்பாங்க. அதனால இவர் என்ன முடிவுக்கு வந்திருப்பாரு, மேதைகளிடமிருந்து என்ன பண்றாங்க, மேதைகள் உருவாகுறாங்க அப்படின்ற முடிவுக்கு வந்து இவர் வந்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இவர் என்ன பண்றாருங்க, 800 ஆங்கில குடும்பங்களை வந்து இவர் என்ன பண்றாரு, எடுத்துக்கிறாரு. அந்த 800 ஆங்கில குடும்பங்களை எடுத்துக்கின்னு அது மூலமா இவர் என்ன பண்றாருங்க, அது மூலமா இவர் ஆராய்ச்சி பண்றப்போ இவருக்கு வந்து என்ன கிடைக்குது அப்படின்னா 537 பேர் புகழ்மிக்கவர்களாக கிடைக்காங்க. இதே 977 சாதாரணமாக எடுத்து பார்க்குறப்ப அதில் 4 பேர் மட்டும்தான் புகழ்மிக்கவர்களாக இருக்காங்க. ஸோ அது மூலமா வந்து மரபு தான் நிர்ணயிக்குது அப்படின்ற முடிவுக்கு வந்து இவர் வராரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜி குடும்ப ஆய்வு. ஸோ ஜி குடும்ப ஆய்வு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டக்டேல் மற்றும் கார்ல் பியர்சன் இவங்க 2 பேர் தான் வந்து இதை ஏற்படுத்தியிருப்பாங்க. யாருங்க? டக்டேல் மற்றும் கார்ல் பியர்சன் அப்படின்றவங்க தான் வந்து ஏற்படுத்திருப்பாங்க. இவங்க வந்து ஒரு மீன் வியாபாரி. ஓகேங்களா? ஒரு மீன் வியாபாரி வந்து இவங்க எடுத்திருப்பாங்க. அந்த மீன் வியாபாரியோட மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றமுடைய ஒரு மனைவி வந்து அவர் திருமணம் பண்ணியிருப்பார். அந்த மனைவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வழித்தோன்றல ஒரு 1660 பேரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குற்றமுடையவர்களாக தான் வந்து காணப்படுவாங்க. ஓகேங்களா? அப்போ இது மூலமா அவங்க மரபு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குற்ற செயல்களுக்கான இதுகளை வந்து கொண்டு வருது அப்படின்ற முடிவுக்கு வந்து வந்திருப்பாங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. சார்லஸ் டார்வின், வெட்ஜ்வுட் ஆகியோர் கால்டனின் உறவினர்களாக இருப்பதை கண்டறிந்தவர் கார்ல் பியர்சன். ஓகேங்களா? பாருங்க, கார்ல் பியர்சன் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. இதுல அவரோட ஆசிரியர், கார்ல் பியர்சனோட ஆசிரியர் தான் வந்து கால்டன். ஸோ அந்த கால்டனோட குடும்பத்தையே அவர் என்ன பண்றாரு, ஆராய்ச்சி பண்றாரு. அந்த கால்டனோட குடும்பத்தை ஆராய்ச்சி பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸோ மிகப்பெரிய சயின்டிஸ்டான சார்லஸ் டார்வினா இருக்கட்டும், வெட்ஜ்வுட்டா இருக்கட்டும், எல்லாமே யாருடைய உறவினர்களா இருக்காங்க, இந்த கால்டனோட குடும்ப உறுப்பினர்களா இருக்காங்க. அப்போ இந்த அறிவு, அந்த அறிவு சார்ந்த நுண்ணறிவு எல்லாமே வந்து பார்த்தோன்னா மரபு சார்ந்தா உருவாக்கப்படுது அப்படின்ற விஷயத்துக்கு வந்து என்ன பண்ணிருப்பாரு, கார்ல் பியர்சன் வந்து வந்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ ஒருவன் பெற்றுள்ள அறிவுத்திறன் அளவு அவனது மரபு நிலையில் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கார்லனும் கார்ல் பியர்சனும் இது மூலமா வந்திருப்பாங்க. ஸோ முதல்ல நம்ம மரபு சார்ந்த அந்த ஆய்வுகள் பார்த்திருப்போம். ஸோ காலிகா குடும்ப ஆய்வு HH காட்டாட் பண்ணியிருப்பாரு. ஸோ மொத்தம் 480 பேர்ல 448 பேர், அதாவது 10% பேர் தான் மன வளர்ச்சி கொண்டவங்களை வந்து சாதாரணமாக இருப்பாங்க. ஆனால் அதை சராசரி எடுக்கிறப்போ 49% பேர் வந்து சராசரி அறிவுடையவர்களாக இருப்பாங்க. அடுத்து பிரான்சிஸ் கால்டன் ஆய்வு பார்த்தோம். 800 ஆங்கில குடும்பங்களில் 977 மேதைகள் ஆராயிரப்போ அதில் 537 பேர் புகழ்மிக்கவர்களாக இருந்திருப்பாங்க. இதே சாதாரணமாக இருக்கக்கூடிய 977 பார்க்குறப்போ அவங்க வந்து 4 பேர் மட்டும் தான் புகழ்மிக்கவர்களாக இருந்திருப்பாங்க. அதனால மேதைகள் மேதைகள் வந்து உருவாகிறாங்கன்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து ஜி குடும்ப ஆய்வு பார்த்தோம். மீன் வியாபாரி எடுத்திருப்பாங்க. அதில் குற்றமுள்ள மனைவி பார்க்குறப்போ 1260 பேர் வந்து குற்றமுள்ளவர்களாக தான் வந்து இருந்திருப்பாங்க. அடுத்து சார்லஸ் டார்வினும் வெட்ஜூட்டும் போன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கால்டனோட குடும்ப உறவுகளாக இருக்காங்கன்றதை வந்து கார்ல் பியர்சன் கண்டுபிடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரபு சார்ந்த ஆய்வுகள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வளர்ச்சி சார்ந்த சூழ்நிலை ஆய்வுகள். ஸோ சூழ்நிலைகளுக்கான சில ஆய்வுகள் பண்ணியிருப்பாங்க. அதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா அமலா கமலா ஆய்வு.
அது நாங்க அமலா கமலா ஆய்வு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் ஓநாய் குகையில் தங்க வைக்கப்பட்ட அமலா மற்றும் அமலா இறக்க கமலா என்ற பெண் ஓநாய்கள் போல் நடந்தாள். ஓகேங்களா, நான் ஷார்ட்டா முடிச்சிட்டேன். ஸோ அமலா கமலா அப்படின்றவங்க என்ன பண்றாங்க, 1920 வங்காளத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓநாய் குகைக்குள்ள வந்து இருக்க வைக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு புக்கில் வந்து ஓநாய் கிடச்சுன்னு போச்சுன்னு சொல்லியிருப்பாங்க, ஒரு புக்கில் வந்து இருக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அது நம்மளுக்கு தேவையில்ல. கான்செப்ட் என்ன, ஓநாய் குகைகள் வந்து அது வந்து தங்கிட்டு இருக்குங்க. ஸோ அப்படி தங்கிட்டு இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமலா அப்படின்ற பெண் வந்து என்ன ஆயிடுறாங்க, அவங்களோட மரணம் அடைஞ்சிடறாங்க, உடல்நிலை சரியில்லாம. ஆனா கமலா அப்படின்ற அந்த 9 வயதுடைய பெண், அது ரொம்ப முக்கியங்க, நாங்க வயது குறிப்பிடல, ஸோ இந்த வீடியோல சொல்றேன். கமலா அப்படின்ற 9 வயதுடைய பெண் வந்து என்ன பண்றாங்க, ஓநாய்கள் போல வந்து நடந்த ஆரம்பிக்கிறாங்க. 4 காலில் வந்து யூஸ் பண்றது, வாயால கடிச்சு சாப்பாடை இழுத்து சாப்பிட்றது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சிகிச்சைகள் பண்ணி என்ன பண்றாங்க, அந்த பழைய நிலைமைக்கு வந்து திரும்புறாங்க. அப்ப இது மூலமா என்ன சொல்றாங்கன்னா, ஸோ சூழ்நிலை தான் வந்து ஒருத்தவங்களோட இது வந்து முக்கியத்துவமா இருக்கு அப்படின்ற ஆய்வு வந்து இந்த ஆய்வு வந்து குறிப்பிடுது. அப்போ அவங்க எப்படி பிறந்திருந்தாலும் சரி, சூழ்நிலைகள் மூலமா அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் மாறுதுன்றதை இது குறிப்பிட்டிருக்கும். இது ரொம்ப முக்கியமான ஆய்வா பார்க்கப்படும். அடுத்து ஸ்ரில்பர்ட் சோதனை, இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன் இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னா சொல்றேன் பாருங்க. இந்தியாவில் டில்லியை சேர்ந்த சங்கர் என்பவர் நடத்திய சோதனைகளாகும். பாருங்க, இந்தியாவை சேர்ந்த ஒரு உளவியல் அறிஞர் நடத்திய ஒரு சோதனை தான் வந்து பாத்தீங்கன்னா இது. ஓகேங்களா, சங்கர் அப்படின்றவர் தான் வந்து சோதனை நடத்திருப்பாரு. ஸோ இளம் குற்றவாளிகள் அவரவர்கள் வளர்ந்த சூழ்நிலையை நேரடி தொடர்பை விளக்குகிறது. ஸோ இளம் குற்றவாளிகள் வந்து என்ன பண்றாங்க, அவங்க குற்றவாளி இடத்துல இருந்தா வந்து வளர்றாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து ஒரு நேரடி தொடர்பு மூலம் வந்து ஒரு விளக்கியிருப்பாரு. ஸோ அப்போ குழந்தை குற்றவாளியாக மாற காரணம் சூழ்நிலையை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிச்சு சொல்லியிருப்பாரு. ஓகே, யாருங்க, இந்தியாவை சார்ந்த டில்லியை சார்ந்த சங்கர் அப்படின்றவர் நடத்திய அந்த சோதனை தான் ஸ்ரில்பர்ட் சோதனை அப்படின்னு வந்து இதை சொல்லுவாங்க. அடுத்து இதுலயே பாருங்க, ஒற்றைக்கண் மீன் சோதனைன்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணியிருப்பாங்க. அதாவது உறை குளிர் பெட்டி, ரொம்ப குளிரா இருக்கக்கூடிய ஒரு பெட்டியில என்ன பண்ணிருப்பாங்க, மீனோட கருமுட்டையை வச்சு வளர்த்திருப்பாங்க. அது என்ன பண்ணிருக்கும், நடுபாகத்துல ஒரு கண்ணோட வந்து என்ன பண்ணிருக்கும், அது வளர்ந்திருக்கும். அப்போ வளரக்கூடிய சூழ்நிலைகளை பொறுத்தும் அந்த உயிரினத்தோட இது மாறுதுன்ற விஷயத்தை இது மூலமா வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து இது ஆர்டிக் துருவ முயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆர்டிக் துருவ முயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டா தான் இருக்கும். அதனோட ஸ்கின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஆர்டிக் கரடி கூட பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், ஒயிட்டா தான் இருக்கும் அதனோட முடியலாம். ஆனா என்ன பண்ணிருக்காங்க, முழுக்க முழுக்க ஒரு இரட்டை வச்சு அது வளர்க்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா அது எப்படி இருக்கும், அதனோட முடிகள் வந்து காலப்போக்கில் கருமையா மாற ஆரம்பிச்சிச்சு. அப்போ சூழ்நிலைகளோட தாக்கம் ஏற்படுதுன்றதை இது மூலமா வந்து நிர்ணயிச்சிருப்பாங்க. அடுத்து அயோவா பல்கலைக்கழகம். ஸோ அயோவா பல்கலைக்கழகத்துல ஒரு கரு இரட்டையர்கள்ல 2 பேர் எடுத்துன்னு இருப்பாங்க. அதுல ஒருத்தரை மட்டும் என்ன பண்ணிருப்பாங்க, கல்வி பயிற்சி கொடுத்திருப்பாங்க. அப்படி அந்த ஒருத்தரை மட்டும் என்ன பண்ணிருப்பாரு, அந்த ஒரு குழந்தை மட்டும் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா கல்வி அடைவுல வந்து தேர்ச்சி பெற்றிருக்கும். ஓகேங்களா, அப்ப இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, சூழ்நிலையால வந்து என்ன பண்ண முடியுது, ஒரு குழந்தையை வந்து நம்மளால மாற்ற முடியுது அப்படின்ற விஷயத்தையும் இது மூலமாக நிர்ணயிச்சிருப்பாங்க. அடுத்து இதோட இன்னொரு ஆய்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க கலிபோர்னியா கடற்கரை சீனர்கள் உயரம் அதிகமாக காணப்படுது. ஸோ சீனர்களோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்காவோட கலிபோர்னியா பகுதியில் வந்து கடற்கரை பகுதியில் வந்து சில சீனர்கள் வாழ்ந்திருப்பாங்க. ஸோ அவங்க வாழ்ந்த அந்த சூழ்நிலைக்கு ஏற்றப்பல அவங்களோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சீனர்களோட உயரத்தை விட என்ன பண்ணுதான் அதிகரித்து காணப்பட்டது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்க வளரக்கூடிய சூழ்நிலை பொறுத்து என்ன பண்ணுது, இது எல்லாமே மாறுபடுது அப்படின்றத வந்து இந்த சூழ்நிலைகள் மூலமா வந்து நிர்ணயிக்கப்படுது. ஓகேங்களா. ஸோ சூழ்நிலைகள் ஆய்வுகள் என்னன்னு பார்த்தோம், அமலா கமலா ஆய்வு பார்த்தோம், அதுல ஓநாய்கள் பத்தி பார்த்தோம். ஸ்ரில்பட் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியம். இந்தியாவை சார்ந்த சங்கர் அப்படின்றவர் தான் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். இளம் குற்றவாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலையிலிருந்து உருவாகிறாங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஒற்றைக்கண் மீன் சோதனை பார்த்தோம். அடுத்து ஆர்டிக் துருவ முயல்கள் பார்த்தோம். அடுத்து அயோவா பல்கலைக்கழகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கலிபோர்னியாவோட அந்த சீனர்களோட உயரம். இதெல்லாமே சூழ்நிலையை வந்து நிர்ணயிக்கக்கூடிய அந்த ஆய்வுகள் தான். ஓகேங்களா. ஸோ இதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போறது பற்றி என்பவரின் நுண்ணறிவு தொடர்பு ஆய்வு. ஓகேங்களா? இதுவும் ரொம்ப முக்கியங்க. எப்படி வந்து அந்த உறவுகளுக்கிடையே வந்து நுண்ணறிவு தொடர்பு இருக்கு அப்படின்றது தான். இதுல இருந்தும் ஆல்ரெடி கொஸ்டின் வந்திருக்கு. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்பயும் கொஸ்டின் வரணும் அப்படின்னா இதுல இருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ எவ்வித உறவும் இல்லாதவர்களுக்கிடையே, ஸோ ஒருத்தர் ஒருத்தருக்கு எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான நுண்ணறிவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 0. ஸோ எந்த விதமான நுண்ணறிவு ஒட்டுத்தன்மை வந்து இருக்காது. அதே தாய் தந்தை வழி முதல்நிலை உறவுகளுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா 12.5. ஸோ தாய் தந்தையோட முதல்நிலை உறவு, அதாவது அம்மாவோட தம்பியா இருக்கலாம், அப்பாவோட தங்கச்சியா இருக்கலாம், அப்பாவோட தம்பியா இருக்கலாம். இந்த மாதிரி வந்து அந்த தாய் தந்தையோட முதல்நிலை உறவுகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒப்பிடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு வந்து 12.5 இருக்குங்க. மாமா அத்தை அவர்களின் வாரிசுகளுக்கிடையே, ஸோ ஓகேங்களா, யாரு மாமா அத்தை அவர்களின் வாரிசுகளுக்கிடையே ஆராயிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு இருக்கு? 25 இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்மளோட மாமா அத்தைனா யாரு? அப்பாவோட தம்பியா, அப்பாவோட தங்கச்சியா இருக்கலாம், இல்லை அம்மாவோட தம்பியா இருக்கலாம். அவங்களோட குழந்தைகளை வாசிக்கிறப்ப வந்து பார்த்தா நம்மளோட நுண்ணறிவுல இருந்து 25% வந்து அவங்களுக்கு இருக்குன்றாங்க. அடுத்து தாத்தா பாட்டி, ஓகேங்களா, தாத்தா பாட்டி பேர குழந்தைகளுக்கிட்டே வாசிக்கிறப்ப அதுவும் 25. ஓகேங்களா? ஸோ இது வரல நீங்கள் ஒரு செட்டாக ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு செட்டாக பிரிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. ஸோ முதல்ல எந்த உறவு இருக்கிற 0, தாய் தந்தை உறவுகளுக்கிடையே 12.5, மாமா அத்தை தாத்தா பாட்டி ரெண்டுமே 25. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அடுத்து பெற்றோர் குழந்தைகளுக்கிடையே, ஓகேங்களா, ஒரு தாய் தந்தை அவங்க பெற்றோர் குழந்தைகளுக்கிடையே பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு ஒத்த தன்மை வந்து பார்த்தீங்கன்னா 50% நுண்ணறிவு ஒத்த தன்மை காணப்படுது. அடுத்து உடன்பிறப்புகளுக்கிடையே வந்து 50 காணப்படுது. இருகரு இரட்டையர்களுக்கிடையே 50 காணப்படுது. இது மூணையும் ஒரு செட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பெற்றோர் குழந்தைகளுக்கிடையே, உடன்பிறப்புகளுக்கு அண்ணன் தங்கச்சிக்கிடையே, அண்ணன் தம்பிக்கிடையே, ஒரு இருகரு இரட்டையர்கள், ஓகேங்களா. ஸோ இருகரு இரட்டையர்கள் ஒரு கரு இரட்டையர்கள் உங்களுக்கு முதல்ல கிளியரா தெரியும். ஸோ இருகரு இரட்டையர் அப்படின்னா உருவாகும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கருக்களா கர்ப்பப்பையில் உருவாச்சு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இருகரு இரட்டையர்னு சொல்லுவாங்க. ஒரு கரு இரட்டையர் அப்படின்னா ஒரே கருவே அளவுல பெரிதாகி அது அப்புறம் ரெண்டா உடஞ்சி ரெண்டு கருவா மாறும். அப்படி வேணா அது ஒரு கரு இரட்டையர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப இருகரு இரட்டையருக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் நுண்ணறிவு தன்மை அப்படின்னா 50, ஒரு கரு இரட்டையருக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு ஒத்த தன்மை வந்து 90 காணப்படும். ஓகேங்களா? அப்போ முதல் நாள் ஒரு செட் ஆகும், அடுத்த மூணு ஒரு செட் ஆகும், லாஸ்ட் ஒரு செட் ஆகும். நீங்க அப்படின்னா உங்களுக்கு மறக்காம இருக்காது. ஸோ அப்போ எவ்வித உறவு 0, தாய் தந்தை வந்து பார்த்தீங்கன்னா 12.5, மாமா அத்தை வாரிசுக்கிட்டே 25, தந்தை தாத்தா பாட்டி ஒரு பேர குழந்தைகிட்டே 25, பெற்றோர் குழந்தைகிட்டே 50, உடன்பிறப்புக்கிட்டே 50, இருக்கிற இரட்டையர்கிட்டே 50, ஆனால் ஒரு கரு இரட்டையருக்கு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா 90. ஓகேங்களா? ஸோ இது வந்து பர்ட் அன்பரோட நுண்ணறிவு ஒத்த தன்மை வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம அந்த impact of the nature of child டெவலப்மெண்ட்ல எப்படி வந்து உதவுது, மாற்றங்கள் ஏற்படுத்துது அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம். ஸோ வளர்ச்சி சார்ந்த மரபு ஆய்வுகள் பார்த்தோம். காளிகா குடும்ப ஆய்வு, பிரான்சிஸ் கால்டன் ஆய்வு, அப்புறம் ஜி குடும்ப ஆய்வு, சார்லஸ் டார்வின் இவங்கெல்லாம் வந்து கால்டனோட குடும்ப உறுப்பினர்களை பற்றி பார்த்தோம். அடுத்த சூழ்நிலையில் வந்து அமலா கமலா, அப்புறம் சில்பர்ட் சோதனை, அப்புறம் ஒற்றைக்கண், ஆர்டிக் துருவம், அயோவா, அமெரிக்கா, இதெல்லாம் வந்து பார்த்தா சின்ன சின்ன சிம்பிளாக நான் முடிச்சிட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சா போதும்னு சிம்பிளாக முடிச்சிட்டேன். சரிங்களா? ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பற்று என்பவரோட நுண்ணறிவு தொடர்பு ஆய்வு. ஓகேங்களா? ஸோ இது புக்கில் இருந்து உங்களுக்கு அப்படியே நான் கொடுத்துருக்கேன். இது ரொம்ப முக்கியம். இதுல இருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாகவே இருக்கு. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இன்னும் 1 or 2 days இந்த யூனிட் முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதனோட பிடிஎஃப் வந்து கிடைச்சிடும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.